ஒரு பெண்ணா பிறந்து உங்களோட பெரிய ஆசை என்னக்கா?
குடிக்காம இருக்கணும்.
யாரும் குடிக்க கூடாது.
எங்க அப்பா வந்து குடிச்சுதான் இறந்தே போயிட்டாங்க.
குடிச்சே செத்து போனாருப்பா.
என் வீட்டுக்காரு குடிச்சு குடிச்சு இறந்து போனார். குடிச்சு குடிச்சு போய் சேர்ந்துட்டாருல. இருக்கிற மக்கள் நான் குடியாம இருங்க.
என் மருமகங்க மூணு பேரும் நல்லா இருக்கணும்.
யாரும் குடிக்க கூடாதப்ப.
உலகத்துல யாருமே குடிக்க கூடாது. குடிய கையில எடுக்க கூடாது.
ஏயா, இதுக்கு முடிவே இல்லையா?
தீர்வு இருக்கு. இப்படி தன்னை மறந்து குடிக்கிறவங்களுக்கும் இந்த குடியால பிரச்சனையை உருவாக்குறவங்களுக்கு தான் ஒரே தீர்வு இந்த நியூ லைஃப் ஃபவுண்டேஷன். இந்த நியூ லைஃப் ஃபவுண்டேஷன்ல குடிக்கு அடிமையாய் பாதிக்கப்பட்டவங்களை குணமாக்கி பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க.
நம்மளோட நியூ லைஃப் ஃபவுண்டேஷன்ல குடியால் பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு அவங்களோட மனநிலைமை தெரிஞ்சு இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் கொடுத்து நல்ல முறையில கியூர் பண்ணி நல்லபடியா அனுப்புறோம்.
இவங்களுடைய வழிமுறைகளையும் கோட்பாடுகளையும் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாம டெய்லி அன்னன்னைக்கு நல்ல சாப்பாடு, கவுன்சிலிங், டெய்லி ஆக்டிவிட்டிஸ் மூலியமா அவங்களோட மனநிலையை மாத்துறாங்க.
இங்க குடிக்க அடிமையாய் வர்றவங்க ரொம்ப ஹார்ஸா பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க பக்கத்துல போறதுக்கு எங்களுக்கே பயமா இருக்கும். அப்புறம் அவங்க கூட நிறைய கொஞ்சம் கொஞ்சமா பழகி அவங்களுக்கு என்னென்ன மருந்தெல்லாம் கொடுத்து டெய்லி ஆக்டிவிட்டிஸ் கொடுத்து எப்பப்பெல்லாம் தூங்கணும் அப்படின்றத நாங்க குழந்தை மாதிரி கேர் பண்ணிக்கிறோம். இங்க இருந்து போறப்ப குடிய மறக்க வச்சு குழந்தை மாதிரி அனுப்புவோம். நம்பி நியூ லைஃப் ஃபவுண்டேஷன் வாங்க.
இவங்ககிட்ட வாகன வசதி இருக்கு. இந்த நியூ லைஃப் ஃபவுண்டேஷன் எங்க இருக்குன்னா Madurai gomathipuram 2வது மெயின் ரோட்ல ஒரு சந்துக்குள்ள இருக்கு. குடிநோயால் பாதிக்கப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.